அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆகஸ்ட் 15 சுதந்திரம் அடைந்த நாள். இந்திய சுதந்திரத்தின் போது இந்தியாவில் வாழ்ந்த நமது முன்னோர்கள் எல்லாம் பிரிட்டிஷ்காரனை விரட்டிட்டு நம்ம நாட்டை நாமளே ஆள வேண்டும், நமக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நமது முன்னோர்கள் எல்லாம் போராட்டங்களை நடத்தி தான் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு. பிரிட்டிஷாரை நம்ம நாட்டிலிருந்து விரட்டுறதுக்காக இரண்டு விதமான போராட்டங்கள் நடத்தப்பட்டுச்சு. ஒன்று, அகிம்சா வழியில் காந்தியுடைய தலைமையில் அகிம்சா வழியில் மேற்கொண்ட போராட்டங்கள். இரண்டாவது, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய ஆயுதம் தாங்கிய போராட்டங்கள். நமக்கு நேரம் அதிகமா போனா இதை பத்தி ஜாஸ்தி பேச முடியல. இந்த இரண்டு போராட்டங்களிலும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய ஆயுதம் தாங்கிய போராட்டத்திலும் சரி, அல்லது காந்தியடிகளுடைய அகிம்சா போராட்டத்திலும் சரி, ஏனைய சமுதாயத்தை காட்டிலும் இந்த முஸ்லிம் சமுதாயம் தான் பிற சமுதாயத்தை காட்டிலும் அதிகமான அளவுக்கு பங்கெடுத்தது என்பதாக வரலாற்று ஆசிரியர் எழுதி வச்சிருக்காங்க. குஷ்வந்த் சிங் போன்ற வரலாற்று ஆய்வாளர்கள் எல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க, முஸ்லிம்கள் தங்கள் சதவீதத்தை காட்டிலும் அதிகமாக வெள்ளையர்களை விரட்டுவதற்காக போராடி இருக்கிறாங்கன்னு சொல்லி. எந்த அளவுக்கு பிரிட்டிஷார் ஆண்ட காலத்துல இதை போன்ற ஜும்மா மேடைகள், இதை போன்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஜும்மா மேடைகளில் மார்க்க உபதேசம் செய்யக்கூடிய மார்க்க அறிஞர்கள் தொழுகைக்கு வந்த முஸ்லிம்களுக்கு சுதந்திர வேட்கை ஏற்படுத்தும் உபதேசங்களை செய்தார்கள். முஸ்லிம்கள் ஏன் ஏனைய சமுதாயத்தை காட்டிலும் அதிகமாக சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டார் என்று சொன்னால், மார்க்க அறிஞர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, ஒவ்வொரு வெள்ளி ஜும்மா மேடைகளிலும் ஜும்மாக்கு வந்த மக்களுக்கு சுதந்திர வேட்கை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சார உரைகளை மேற்கொண்டார்கள். இன்னைக்கு நீங்க நார்த் இந்தியா ஊபிக்கு போனீங்கன்னா கூனி மஸ்ஜித்னு ஒண்ணு இருக்குது. வெள்ளைக்காரன் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு ஜும்மாவுடைய தினத்தில் இமாம் என்ன செய்யறாருன்னா, அங்க வந்த மக்களுக்கு சுதந்திர வேட்கை ஊட்டுகிறார். வெள்ளையனுக்கு எதிராக நாமெல்லாம் போராடணும், அது நம்ம மார்க்க கடமை. ஆங்கிலம் படிப்பது ஹராம்ட்டாங்க. இந்த வெள்ளைக்காரனை விரட்டணும்னு சொன்னா அந்த வெள்ளையுடைய பாஷையை ஆங்கிலத்தை நீங்கள் படிக்காதீங்க என்று சொன்னா, அதை கேட்டுட்டு தான் நம்ம காயிதே மில்லத்து மாதிரி ஆட்கள் என்ன செஞ்சாங்கன்னா தங்களுடைய படிப்பெல்லாம் விட்டுட்டு வந்தாங்க. அப்படி உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது உள்ள அந்த பிரிட்டிஷார் என்ன செய்யணும், ஜும்மா திறந்து எல்லாரையும் துப்பாக்கியால சுட்டு கொன்னுட்டாங்க. அந்த பள்ளிவாசல் முழுவதும் முஸ்லீமுடைய ரத்த கரையா இருந்துச்சு. கூனி என்று சொன்னால் உருதுல ரத்தம்னு அர்த்தம். அதனால இன்னைக்கு வரைக்கும் அந்த பள்ளிவாசல் கூனி மஸ்ஜித்னு பெயர் பெற்றிருக்கு. அப்படி இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக தங்கள் சதவீதத்தையும் காட்டிலும் அதிகமாக பாடுபட்டவர்கள் நமது முஸ்லிம் முன்னோர்கள்.
ஆனா இன்னைக்கு நம்ம நிலைமை என்ன? இந்தியாவில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் தேசப்பற்றற்றவர்கள். இங்க வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு இந்திய தேசத்தின் மீது பற்று இருக்காது, பாகிஸ்தான் மீது தான் பற்று இருக்கும். இப்படி எல்லாம் பிரச்சாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? நம்ம இந்திய நாட்டுல எந்த ஒரு சமுதாயத்துக்கும் நீ தேசப்பற்று உள்ளவனா அல்லது தேசப்பற்று இல்லாதவனா என்பதற்கு சோதனை வைக்கப்படல. நம்ம முஸ்லிம் சமுதாயத்துக்கு சோதனை வைக்கப்பட்டது. அந்த சோதனையில் நாம் எல்லாம் வென்று காட்டியிருக்கிறோம். நாங்க தான் உண்மையான தேசப்பற்று உள்ள நாம காட்டியிருக்கோம். எப்படி? 47, 1947ல விடுதலை கிடைச்சாச்சு, சுதந்திரம் கிடைச்சாச்சு. சுதந்திரம் கிடைக்கும் பொழுது பக்கத்திலே ஒரு இஸ்லாமிய நாட்டை வெள்ளைக்காரன் தர்றான், பாகிஸ்தான் சொல்லி ஒரு நாட்டையும் தர்றான். முஸ்லீம்கள் நீங்க அங்க போய் தங்கிக்கலாங்கிறான். நம்ம கன்னியாகுமரியில இருந்து ட்ரெயின் போச்சு. இந்தியாவில் எல்லா மாநிலங்களில் இருந்தும் முஸ்லிம்களுக்குன்னு ஒரு நாடு இருக்குது, பாகிஸ்தான் இருக்கு, விரும்பக்கூடிய அதுல போய் நீங்க சேர்ந்துக்கலாம்னு சொல்லக்கூடிய நேரத்துல ஒரு சோதனை நம்ம முஸ்லிம்களுக்கு முன்னாடி ஒரு சோதனை வைக்கப்பட்டது. நீங்க இந்தியாவில இருக்கிறீங்களா, இந்தியாவை பற்றுக் கொள்கிறீர்களா அல்லது பாகிஸ்தானை பற்றுக் கொள்கிறீர்களா என்று ஒரு டெஸ்ட் வைக்கப்பட்டது. இது ஹிந்துக்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ இந்த டெஸ்ட் வைக்கப்படல, நமது முன்னோர்களுக்கு வைக்கப்பட்டுச்சு. நீங்க பாகிஸ்தானுக்கு போறீங்களா, அங்க வரவேற்றாங்க. பாகிஸ்தானுடைய அரசாங்கம் நம்மளை வரவேற்றது. இங்க வந்துருங்க, இது நம்ம நாடு, வாங்க வாங்க, உங்களுக்கு சலுகை தர்றோம் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. ஆனால் நம்ம முஸ்லிம் சமுதாயமானது எங்கள் தாய் நாடு இந்தியா, இது எங்க நாடு, இந்த நாடு சுதந்திரம் பெற வேண்டும் என்று நாங்க உழைச்சிருக்கோம். இவர்கள்லாம் எங்களுடைய சகோதரர்கள். இங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்கள், இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் எங்களை வெறுத்துருவாங்களா, எங்களை ரெண்டாம் தர குடிமக்களை கொண்டு போயிருவாங்களா, இந்த நாடு எங்களை புறக்கணிக்குமா, இது எங்க நாடு என்று நம்பி நம்முடைய முன்னோர்கள் இந்தியாவுல இருந்தாங்க. ஆனா அவ்வளவு நம்பிக்கையா நம்ம நம்பணும், இது எங்க நாடு. இப்ப என்ன நடக்குது? முஸ்லிம்களை எப்படி அந்நியப்படுத்துவது, முஸ்லிம்கள் அந்நிய குடியேறிகள், முஸ்லிம்கள் எல்லாம் வந்தேரிகள், NPR, NRC, CAA இந்த மாதிரி சட்டங்களை கொண்டு வந்து இன்னைக்கு பீகார்ல என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. போன எலெக்ஷன் வரைக்கும் ஓட்டு போட்டாங்க, இந்திய குடிமகன் சொல்லி ஓட்டு போட்டவங்கள இன்னைக்கு நீ இந்திய குடிமகன்கிற டவுட்டா இருக்கு, நீ ஓட்டு போடான்னு சொல்லி 65 லட்சம் பேரை நீக்கிருக்கான். அதுல பெரும்பாலும் முஸ்லீம்களா இருக்கிறான். எந்த நிலை கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கான் பாருங்க. இன்னைக்கும் ஆச்சு. முஸ்லீம்களுடைய தேசப்பட்டு நம்ம விட்டு கொடுத்துட்டோமா? நம்ம தேசத்தை நம்ம நேசிக்காம இருக்கோமா? நாமளும் ஏனைய சமுதாயம் எப்படி இந்த நாட்டை நேசிக்கிறோம், நாமளும் நேசிக்கிறோம். நாளைக்கே பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை வந்துன்னு சொன்னா பாகிஸ்தான்காரன் போடக்கூடிய குண்டுல ஹிந்துக்கள் மட்டுமா சாக போறான், முஸ்லீமும் சேர்ந்தா சாக போறோம். அதனால நாம் நமது தேசப்பற்றை நிறுவியர்கள், இந்த நாட்டை காப்பாற்றணும். இன்னைக்கு வரைக்கும் வாழக்கூடிய முஸ்லிம்களாகிய நாம் இந்த இந்திய நாட்டின் மீது பற்று உள்ளவர்களாக இருக்கிறோம். அதை வெளி உலகத்துக்கு நாம் எடுத்து சொல்லும் விதமாக நமது பிரச்சாரங்கள் அமைய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் எல்லா மக்களும் அதை விளங்கச் செய்வானாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.